பகுஜன் சமாஜ்வாதி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை நடந்தது எப்படி? பகீர் தகவல். சென்னையில் பகுஜன் சமாஜ்வாதி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னையை அடுத்த செம்பியம் பகுதியில் பகுஜன் சமாஜ்வாதி ஆம்ஸ்ட்ராங் தனது வீட்டுக்கு அருகே நின்று கொண்டிருந்த அடையாளம் தெரியாத 6 பேர் கொண்ட மர்ம கும்பல் அவரை அரிவாளால் சராமாரியாக வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பியோடி உள்ளனர். இதையடுத்து படுகாயமடைந்த ஆம்ஸ்ட்ராங் கிரீம்ஸ் சாலையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். ஆனால் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதை அடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். உணவு டெலிவரி போன்று ஆடை அணிந்து வந்த 6 பேர் ஆம்ஸ்ட்ராங்கை வெட்டி உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. சம்பவம் நடந்த இடத்தில் கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களை போலீசார் கைப்பற்றி உள்ளனர். இதனிடையே ஆம்ஸ்ட்ராங் வெட்டப்பட்ட தகவல் அறிந்து மருத்துவமனையில் ஏராளமானோர் குவிந்தனர். ஆம்ஸ்ட்ராங்கின் நெருங்கிய நண்பர் ப. ரஞ்சித் அவரது மரண செய்தியை கேட்டு கதறி அழுதார். இதையடுத்து ஆம்ஸ்ட்ராங்கின் உடல் பிரேத பரிசோதனை செய்வதற்காக ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. பகுஜன் சமாஜ்வாதி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் மரணத்திற்கு அரசியல் கட்சி தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். விசிக பொதுச் செயலாளர் சிந்தனை செல்வன் ஆம்ஸ்ட்ராங் மரணம் அதிர்ச்சி அளிப்பதாகவும் இந்த சம்பவத்தில் தொடர்புடையவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் ஆகியோர் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு கண்டனம் தெரிவித்துள்ளனர்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பண்பாட்டு தலைவருக்கு,
பண்பாட்டு தலைவருக்கு
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம். எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே.
சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங்.
இப்படி வாங்கடா. எழுச்சி தமிழர் தலைமையிலே. அண்ணா, பாருங்கடா, பாருங்கடா. ஏய், கைய தூரமா இரு.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். வீர வணக்கம், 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 வீர வணக்கம்.
என்னண்ணா நீ ஏன்னா
சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங்குக்கு, சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங்குக்கு, சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங்குக்கு விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். அகவணக்கம் செலுத்துகிறார்.
அப்படி வெளி விடுங்கண்ணா.
லோகேஷ், லோகேஷ், கேமரா பேக்ல இருப்பா. கொஞ்சம் கேமரா பேக்ல இருடா லோகேஷ்.
உள்ள போலாம். கொஞ்சம் முன்னாடி வாங்க.
ஒண்ணு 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 அப்படியே அப்படியே
கொஞ்சம் கேமரா பேக்ல இருடா. செஞ்சுடர், செஞ்சுடர்.
பேசுறேன் பேசுறேன்.
ஏய், கேமரா வருதுடா. கொஞ்சம் சார், கொஞ்சம் கை மேல வச்சு.
அண்ணா, கேமரா மேன கொஞ்சம் பின்னாடி வாங்களேன். கொஞ்சம் பின்னாடி வந்து எடுங்க. அண்ணா, கேமரா மேன கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா.
அண்ணா, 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 அப்படி வாங்கண்ணா.
பின்னாடி வந்து எடுங்க.
கொஞ்சம் பேக்ல வாடா. டேய், லென்ஸ் விட்டு வருதுடா.
கொஞ்சம் ஒன் சைடா இல்லைண்ணா.
அண்ணா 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 அண்ணா, கொஞ்சம் பின்னாடி வந்து இது பண்ண வாண்ணே. அண்ணா அண்ணா.
அண்ணா, எடுண்ணா.
லோகேஷ், எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்ற நீ.
லோகேஷ்
மேலே ஏறிக்கண்ணா.
ஒரு ஆள் எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்ற.
இதுல முடியாது, இதுல முடியாது. இப்படி வந்துரு.
லோகேஷ், கேமரா பேக்ல இருடா. யாரா மொபைல் இது?
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
கேமரா பேக்ல இருடா.
பகுஜன் சமாஜ் மாநில தலைவர், பகுஜன் சமாஜ் மாநில தலைவர், சமத்துவ போராளி, சமத்துவ போராளி, சமத்துவ போராளி, சமத்துவ போராளி, வழக்குரைஞர் ஆம்ஸ்ட்ராங்குக்கு, வழக்கறிஞர் ஆம்ஸ்ட்ராங்குக்கு, வழக்குரைஞர் ஆம்ஸ்ட்ராங்குக்கு, வழக்கறிஞர் ஆம்ஸ்ட்ராங்குக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
இரு இரு இரு.
அண்ணா, முடியும் அப்படி வாண்ணா. அண்ணா, அப்படியே, அப்படியே, அப்படியே. அப்படியே வாண்ணா. அப்படியே வாண்ணா, அப்படியே வாண்ணா. கொஞ்சம் அப்படியே வாண்ணா.
நான் அவங்களை கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க, ஃப்ரீயா விடுங்க. வா, வந்து பாரு, வா.
இருப்பா. போடா.
எல்லாரும்
அண்ணா,
அவரை நம்ம தூக்கிட்டு போவாங்க.
அண்ணா, இப்படி நவுறுண்ணா.
ஐயோ, எவ்வளவு பேரை காப்பாத்திக்கிறீங்க நீங்க. இவ்வளவு பேருக்கு நம்ம உங்களை காப்பாற்ற முடியாம போச்சு சாமி.
அண்ணா, செல்வண்ணா, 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 தலைவர்.
இங்க வாண்ணா, அண்ணா.
ஐயோ.
கொஞ்சம் ஓய்வுண்ணா. நான் செஞ்சு விடுண்ணா. கொஞ்சம் வந்துண்ணா, இப்படி வந்துண்ணா. தலைவர் மூஞ்சி நீ தானே மறைக்கிறேண்ணா. கொஞ்சம் ஃப்ரீயா தெரிவார்ல. கொஞ்சம் ஓய்வுண்ணா.
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
போனா போயிடு.
ஃப்ரீயா விடு, ஃப்ரீயா விடு, பிரியா நில்லு.
இரு இரு, விடு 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 விடு, போலீஸ் விடுங்க, நம்ம தலைவர் பாக்குறேன்.
நான் லைட்டா அப்படி நில்லுனா நீ ஏன் மாத்தி நின்னுக்கிற? நான் தலை மாதிரி போனா.
இல்லையா?
ரெண்டு கோரிக்கை முக்கியமான கோரிக்கை, பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கணும். நாளைக்கு மாயாவதி வராங்க, அது வரைக்கும் பார்வை வைக்கணும். ரெண்டாவது வந்து அந்த பார்ட்டி ஆஃபீஸ் அடக்கம் பண்ணி விரும்புறாங்க. பார்ட்டி ஆஃபீஸில் வைக்கிறது அவர் ராதாகிருஷ்ணன் சார்ட்ட பேசினா அது எனக்கு
அண்ணா அப்படி வந்து இப்படி திரும்பி பேச வைக்கிறது.
சொல்கிறாங்க. ரைட் சார், நீங்களும் முடிஞ்சா
கொஞ்சம் வந்துரு, நான் ஓரம் கொஞ்சம் ஓரமான வந்தீங்கன்னா
எங்களை யாருக்குமே கேட்கல. அண்ணன் ஃபோன் பண்ணி தயவு செஞ்சு வாங்காதீங்க, இடம் இல்லை, இடத்த டிசைட் பண்ணாமல் எடுத்துட்டு வராதுன்றாங்க. அண்ணன் நான் சொன்னேன், அண்ணன் கிட்ட சொல்லிட்டேன், அண்ணன் கிட்ட சொல்லிட்டேன். எங்ககிட்ட ஒரு கேம் இல்லை, நான் எங்ககிட்ட ஒரு கேம் ஆடுறாங்க, எம்எல்ஏ கிட்ட ஒரு கேம் ஆடுறாங்க. ஏதாவது முக்கியமாக போராடக்கூடிய அட்வொகேட் இருந்தால் அவங்க இவங்க போயிட்டு சிஸ்டர் போயிட்டு ஐஜி போய் பார்த்து எதுவும் பேசிட்டு வந்தாங்க. இடத்த ஒரு 2 ஹவர் வெயிட் பண்ணாங்க. 2 ஹவருக்குள்ள நாங்கள் என்ன பண்ணோம், போராட ஆரம்பிச்சோம். அதுக்கு நாங்கள் என்ன கேட்டோம், அரசாங்கத்துல யாரோ ஒருத்தர் கூப்பிடுங்க, நாங்கள் அவங்க கிட்ட பேசுகிறோம். உங்களால் முடியல யாரோ ஒருத்தர் கூப்பிடுங்க. அவங்க எங்களுக்கு உத்தரவாதம் கூப்பிட்டோம்.
தம்பி, கொஞ்சம் விலகுங்க, கொஞ்சம் காத்து வரட்டும்.
நம்ம தப்பு பண்ணா பரவாயில்ல, யாரும் டிஸ்டர்ப் பண்ணி டிஸ்டர்ப்
செல்வனா, போய் பின்னாடி போய் நில்லுங்க.
இங்க நின்னா வந்து போட்டோ
வா செல்வனா, முன்னாடி.
உங்க காலில் வேணா ஊட்டுமா சொல்றேன், தள்ளி வாங்க. அண்ணா, உங்க காலில் ஊட்டுமா? தள்ளி வாங்க.
வர மாட்டேன்.
வீடியோ எடுத்துருக்காங்க. இப்போ உள்ள போய் நின்னு நான் கேட்கறேன். இப்போ அங்கே போய் நின்னா சாதிக்க நான் கேட்கறேன்.
ரெண்டாவது கோரிக்கை வந்து அவங்க பார்ட்டி ஆஃபீஸ் பார்ட்டி
அறிவு இல்லாதவங்க அந்த தலை இப்படி சுட்டு போய் நான் கேட்கறேன்.
அது ஒரு 20 சென்ட் இடம். அந்த பார்ட்டி ஆஃபீஸ் அந்த காம்பவுண்டுக்குள்ளேயே அவங்க உடல் அடக்கம் பண்ணணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. இது ரெண்டுக்கும் அவர் வந்து முதல்ல போலீஸ் கமிஷன் பேசினா அது முடியாது, எனக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னாங்க. அப்புறம் கார்பரேஷன் கமிஷன் பேசினாங்க. ராதாகிருஷ்ணன் சார் பேசினா அது வந்து சார் நாங்கள் எந்த முடிவும் எடுக்க முடியாது, கவர்மெண்ட் தான் சார் ஏதாவது சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க.
அண்ணா, எங்கண்ணா போறா? இருண்ணா.
அதனால அண்ணன் பேசிட்டு எங்கள் கூட்டம் நிறைய வருது. அது எல்லாம் கொஞ்சம் நிறையா
எல்லாரும் போயிட்டு.
அது கொஞ்சம் கொஞ்சம் சாஃப்ட் ஹேண்டில் பண்ணால் நல்லா இருக்கும். அவங்க எமோஷனாக இருக்காங்க. கொஞ்சம் மாதிரி உட்காந்து அவங்க டிஸ்சார்ஜ் ஆகிட்டா
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.